வெறும் 7,99,000 ரூபாயில் பண்ணி தரேன். படா தோஸ்த் i4 LS யாராலையும் கொடுக்க முடியாத விலை. 24 மாடல் வண்டி. V50-ஏ தரேன் வெறும் 6,99,000 ரூபாயில். ஸோ இன்ட்ரா V50 பிக்கப்ன்றது படா தோஸ்துக்கு ஒரு ஈக்குவலான வண்டி. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் 2,99,000 ரூபாயில் 2022 மாடல் ஏஸ் கோல்டு. ஒரு புது வண்டி எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பெரிய அட்வான்டேஜ் BS4 வண்டி தாங்க. எந்த செலவும் வைக்காத வண்டி இது. டயர்லாம் நல்லா இருக்குது, பேட்டரி நல்லா இருக்குது, ரன்னிங் வண்டி, கண்டெய்னர் வண்டி, டீசல் வண்டி, BS4 diesel வண்டி, பவர் ஸ்டேரிங் வச்ச வண்டி. இவ்வளோ அட்வான்டேஜ், இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வெறும் 1,99,000 ரூபாய் பண்ணித்தரேன். வந்து இந்த வண்டியை பாருங்கள், வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். மார்க்கெட்டில் யாராலையும் இப்படி ஒரு பிராண்ட் நியூ வண்டியே இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்க முடியாது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக பண்ணித்தரேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் SS agency Santhosh, used commercial vehicle dealer. நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட் ஹில்ஸில் பைபாஸ்க்கு அப்படியே பேக் சைடு தான் நம்ம ஆஃபீஸ் வரும். நம்ம வந்து எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் பண்ணுவோம். டாடா ஏஸில் ஆரம்பித்து இன்ட்ரா, V30, V50, Bada Dost, Bolero and பெரிய வண்டியில் 407, அது வந்து லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளில் அசோக் லேலண்ட் பாஸ் ஆகட்டும், பார்ட்னர், அதே மாதிரி டாட்டாவில் 1212, அப்புறம் டாடா அல்ட்ரா, அந்த மாதிரி எல்சிவி லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளும் வச்சுருக்கோம். ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிளில் Tata tipper, trailer, 40 feet trailer lorry, 12 wheel lorry, மூட்டை பாடி எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட இருக்கும். ஸோ டாடா ஏஸில் ஆரம்பித்து 40 ஃபீட் ட்ரெய்லர் லாரி வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா விதமான யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். நம்ம ஆஃபீஸ் வந்து ரெட் ஹில்ஸ் பைபாஸ்க்கு அப்படியே பேக் சைடு தான் வருது. எஸ்எஸ் ஏஜென்சி எப்போவுமே உங்களுக்கு யூஸ்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் ரொம்ப கரெக்டான ப்ரைஸில் ஒரு லேட்டஸ்ட் வண்டி தான் நம்மக்கிட்ட இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். உங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் கிடையாமல் நம்ம வந்து எல்லாமே வந்து டேரெக்டாக கம்பெனிஸ்லேருந்தும் பேங்க்ஸ்லேருந்தும் எடுக்கிறதுனால உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் ஆஃபர் பண்ண முடியும். அதுவும் எல்லா விதமான உங்களுக்கு சர்வீஸோட, லைக் ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். இன்சூரன்ஸ் வேணும்னா இன்சூரன்ஸ் போட்டு தரலாம். உங்களுக்கு பாடி வேணும்னா பாடி கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி தரலாம். ஸோ உங்களோட நீட் என்னன்னு எங்ககிட்ட வந்து சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் யூஸராக இருந்தாலும் சரி, இதர் நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன வண்டி போர்ட்டரில் கம்பெனிஸில் போட்டு ஓட்டுறதா இருந்தாலும், இல்லை லைன் ஓட்டுற ஒரு பெரிய டிரான்ஸ்போர்ட்டராக இருந்தாலும், உங்கள் நீடு ரெக்குயர்மெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெஸ்ட்டு வண்டி ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். நன்றி, வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது படா தோஸ்த் i4 plus. So படா தோஸ்தில் இருக்கிறதுலே பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா i4 தான். ஸோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம் ஒரு பிராண்ட் நியூ புது வண்டி, 2024 மாடல் வண்டி, ஹெவியாக பாடி கட்டியிருக்கோம். i4 நிறைய பேர் கேட்டீங்க. இதான் இது வந்து ஆனுவல் டேக்ஸு பர்மிட் இருக்க வண்டி. ஸோ நீங்கள் ஆல் இந்தியா ஃபுல்லாக பர்மிட் போட்டு இந்த வண்டியை ஓட்டலாம். இது வந்து 2024 மாடல் வண்டி. இது சிங்கிள் ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. ஸோ வண்டி வந்து ஒரே ஓனர் தான். 4 டயரும் ஃபுல் பட்டன் இருக்குது. ஹெவி சேனல் லோட் பாடி இருக்குது. கட்டு தட்டி இருக்குது. பின்னாடி டிஸ்க்லாம் ஹெவியான டிஸ்க் போட்டிருக்கு. நீங்கள் 3 டன் 4 டன் ஏற்றி ஆல் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் லோடு அடிக்கணும்னா இது ஒரு நல்ல சாய்ஸ். இது நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ரேட் வெறும் 7,99,000 ரூபாயில் பண்ணி தரேன்.
படா தோஸ்த் i4 யாராலையும் கொடுக்க முடியாத விலை. 24 மாடல் வண்டி. கிட்டத்தட்ட இந்த வண்டியை புது வண்டி எடுத்து பாடி கட்டினீங்கன்னா உங்களுக்கு 11லேருந்து 11.5 லட்ச ரூபா அடக்கமாகும். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 7,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். படா தோஸ்த் i4 LS. அந்த வண்டி பாருங்க, உங்களுக்கு வண்டி பிடிக்கும், வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா இன்ட்ரால V50 pickup. So Intra V50 பிக்கப்ன்றது படா தோஸ்துக்கு ஒரு ஈக்குவலான வண்டி. ஆனால் இன்ட்ரா V50 பிக்கப்பில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டியில் லைஃப் டேக்ஸ் வரும். ஸோ சிங்கிள் ஓனர் வண்டி தான் இது. 2022 மாடல், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஒரே ஓனர் தான். 4 டயர் புதுசு, கட்டு தட்டி இருக்குது, ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக ரொம்ப கம்மியான ப்ரைஸ் வெறும் 6,99,000 ரூபாயில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் current, V50 pickup, life tax வண்டி, பெரிய வண்டி, படா தோஸ்துக்கு ஈக்குவலான வண்டி, ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்குது. வெறும் 6,99,000 ரூபாயில் யாராலையும் கொடுக்க முடியாத ப்ரைஸில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 70 to 80% finance ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரோம், எந்த விதமான கமிஷன் சார்ஜஸும் இல்லாமல். மார்க்கெட்டில் எல்லாரும் V30-ஏ 7 லட்ச ரூபா விற்கிறாங்க. நான் உங்களுக்கு 22 மாடல் V50-ஏ தரேன் வெறும் 6,99,000 ரூபாயில். வந்து வண்டி பாருங்க. எப்பவுமே நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் எங்கேயுமே கம்பேர் பண்ண முடியாத கம்மியான ப்ரைஸ் தான். வந்து வண்டி பாருங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ஏஸில் டாடா ஏஸ் மெகா எக்ஸல் டீசல் வண்டி, கண்டெய்னர் வண்டி, 2017 மாடல். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு லோ பட்ஜெட்டில் கண்டெய்னர் வண்டி கேட்டீங்க, அதுவும் டீசல் வண்டி தான் வேணும்னு கேட்டீங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இது வந்து 2017 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒரு 5-4 மாதம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் வண்டி, இப்போ இன்னைக்கு ஆன் டேட் வரைக்கும் யூசேஜில் இருக்கிற வண்டி இது. ஸோ நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் கேட்டிங்கன்றதுனால உங்களுக்காக வண்டி கொண்டு வந்திருக்கோம். வெறும் 1,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து இந்த வண்டியை பாருங்கள். டயர்லாம் நல்லா இருக்குது, பேட்டரி நல்லா இருக்குது, ரன்னிங் வண்டி, கண்டெய்னர் வண்டி, டீசல் வண்டி, BS4 diesel வண்டி, பவர் ஸ்டேரிங் வச்ச வண்டி. இவ்வளோ அட்வான்டேஜ், இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் வெறும் 1,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து இந்த வண்டியை பாருங்கள், வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னடா ஒரு புது வண்டி மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது புது வண்டி தாங்க. மாருதியில் சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி இது. 23 மாடல். இது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வெறும் 10,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. நிறைய கஸ்டமர் 23, 20, 22, 23 லேட்டஸ்ட் வண்டி, சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி கொஞ்சம் எங்களுக்கு வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்றதுனால கொண்டு வந்திருக்கோம். இது சிங்கிள் ஓனர் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. 23 மாடல் வண்டி, சூப்பர் கேரி பெட்ரோல், வெறும் 10,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ரொம்ப கம்மியான விலை. பாடி கட்டின வண்டி நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 3,50,000 ரூபாயில் பண்ணித்தரேன். சூப்பர் கேரி பெட்ரோல் 23 மாடல் வண்டி, புது வண்டி, வெறும் 10,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. மார்க்கெட்டில் யாராலையும் இப்படி ஒரு பிராண்ட் நியூ வண்டியே இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்க முடியாது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக பண்ணித்தரேன். உங்கள் வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்ததுன்னா ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் அரேஞ்ச் பண்ணி தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டில் பெட்ரோல். இப்போ நீங்கள் நிறைய கஸ்டமர் கேட்டீங்க. இப்போ எல்லாருமே ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி எல்லாருமே வந்து இந்த இ வெப்சைட்டில் வண்டி போட்டு ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாருமே கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வண்டி வேணும்னு கேட்டீங்க, லேட்டஸ்ட் வண்டியாகவும் கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். அதுவும் க்ளோஸ் பாடி ப்ரிஃபரன்ஸ் பண்ணி கேட்டீங்க.
உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடல், ஒரே ஓனர் தான். 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், டயர் எல்லாமே ஃபுல் கண்டிஷன் இருக்குது. கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் 2,99,000 ரூபாயில் 2022 மாடல் ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். இது 2,99,000 ஒன்லி தான். அந்த வண்டி பாருங்கள், உங்களுக்காக ஃபுல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரேன். கண்டெய்னர் பாடிலாம் ஹெவியாக பக்காவாக இருக்குது, வண்டியே குவாலிட்டியாக இருக்குது. ஏன்னா 22 மாடல் வண்டி தான். ஸோ பெட்ரோல் வண்டி சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். வந்து வண்டி பாருங்கள், வெறும் 2,99,000 ரூபாயில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல சாய்ஸ். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல் டீசல் வண்டி. நிறைய கஸ்டமர் கேட்டீங்க ஏஸ் கோல்டு டீசல் லேட்டஸ்ட் வண்டி கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு. உங்களுக்காகவே நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வெறும் 3,99,000 ரூபாயில் கொண்டு வந்திருக்கோம் ஏஸ் கோல்டு டீசல். இது 2021 மாடல் வண்டி. இது 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். லோடு ஹெவி ஹெவி நல்லா ஒரு கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. டயர் எல்லாமே 4 டயரும் brand new tyre. 2 years FC, 1 year insurance, 21 model Tata Ace gold diesel. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் 3,99,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸே கிடைக்கும். இல்லைன்னா கூட கண்டிப்பாக 90% ஃபைனான்ஸ் கிடைக்கும். வந்து வண்டி பாருங்கள். இந்த மாதிரி வண்டி எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் 3,99,000 ரூபாயில் டாடா ஏஸ் கோல்டு டீசல். வாங்க வண்டி பாருங்கள். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் தான் இவ்வளோ கம்மியான விலை, உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டில் பண்ணி தரேன். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மஹேந்திராவில் சுப்ரோ மினி ட்ரக். இது 2023 மாடல் புது வண்டி. இது ஹெவி சேனல் லோட் பாடியோடு இருக்கும். சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டு. ஸோ வண்டியில் எந்த வேலையும் இருக்காது, டயர்லாம் புதுசு. சுப்ரோ மினி ட்ரக்கு ப்ராஃபிட் ட்ரக்குன்னு இப்போ வர லேட்டஸ்ட் வண்டி இது. டீசல் வண்டி இது. நல்ல மைலேஜ் தரும். ஏன்னா 18லேருந்து 20 கிலோமீட்டர் மைலேஜே தருது. இது 4 பக்கமும் கட்டு வச்ச வண்டி. ஸோ ரிஜிட் சஸ்பென்ஷன் சுப்ரோவில் இப்போ விட்டாங்கல்ல ரீசெண்டாக. ஸோ அந்த வண்டி தான் இது. உங்களுக்கு இந்த வண்டி வந்து வெறும் 4,25,000 ரூபாயில் பண்ணித்தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் 1 இயர் கரண்ட்டில். அதுவும் 2023 மாடல் வண்டி. எந்த விதமான வேல்யூ இருக்காது. வண்டி பிராண்ட் நியூ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 80 to 90% finance ஃபெசிலிட்டிஸோட அரேஞ்ச் பண்ணி தரேன். சுப்ரோ ப்ராஃபிட் மினி ட்ரக் யாராலையும் கொடுக்க முடியாத விலையில் 23 மாடல் வண்டி வெறும் 4,25,000 ரூபாயில். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலாண்டில் தோஸ்த் ப்ளஸ் 5 போல்டு வச்ச வண்டி இது. இது வந்து கண்டெய்னர் பாடி தான் ஹெவியாக இருக்கும். பின்னாடி எக்ஸ்ட்ரா பட்டன் பெரிய டயர் போட்டிருக்கோம். 4 டயரும் பிராண்ட் நியூ டயரோட இருக்குது. 2019 மாடல். நிறைய பேர் BS4ல் 5 போல்டு வச்ச தோஸ்த் ப்ளஸ் வேணும்னு கேட்டீங்க. உங்களுக்காகவே இந்த வண்டியை கொண்டு வந்திருக்கோம். யாராலையும் கொடுக்க முடியாத விலையில. எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வெறும் 6,25,000 ரூபாயில் பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா 5 போல்டு பெரிய டயர் வச்ச வண்டி, கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. உங்களுக்கு வேணும்னாலும் கண்டெய்னர் பாடி வேணாம்னா நான் கண்டெய்னர் பாடியை இறக்கி கூட கொடுத்துட்றேன். ஓப்பன் பாடி வேணாலும் ஓப்பன் பாடி போட்டு தரேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாற்றி தரலாம். நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் வந்து வண்டி பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒரு வருஷம் கரண்ட்டு, BS4, வெறும் 60,000 தான் வண்டி ஓடி இருக்குது. கம்மியாக ஓடின வண்டி தான். வண்டியை பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது. ஸோ வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக 80 to 90% finance ஃபெசிலிட்டிஸோட இந்த வண்டியை நான் உங்களுக்கு தரேன்.
சூப்பர் வண்டி தோஸ்த் ப்ளஸ் BS4. அதுவும் இல்லாமல் டயர்லாம் பாருங்கள், எல்லாம் எக்ஸ்ட்ரா நல்லா எக்ஸ்ட்ரா டிஸ்க்கு போட்டு எக்ஸ்ட்ரா பட்டன் டயர்ஸ் போட்டு போயிட்டுருக்காங்க. நல்லா பெரிய பெரிய டயர். நீங்கள் ஹெவி லோடு ஏற்றுறதுக்கு இந்த 5 போல்ட்டு தோஸ்த் ப்ளஸ் ஒரு நல்ல சாய்ஸ். இது கண்டெய்னர் பாடிலாம் செம்ம ஹெவியாக இருக்கும், ஃபுல் கண்டிஷன் இருக்கும். வண்டி எந்த விதமான வேலையும் இருக்காது உங்களுக்கு. ஒரு புது வண்டி எடுத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பெரிய அட்வான்டேஜ் BS4 வண்டி தாங்க, எந்த செலவும் வைக்காது வண்டி இது. ஸோ வெறும் 60,000 கிலோமீட்டர் ஒன்று, ரொம்ப ஒரு லெஸ் யூஸ்டு வண்டி. வண்டி செம்ம குவாலிட்டியான வண்டி. வந்து வண்டி பாருங்கள்.